ஆமா.
டிசைன் டிசைனா எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
இவளுக்கு என்ன தேய்க்க மாட்டாங்க, நல்லா வளரும்.
எவளுமே தேய்க்க மாட்றா. அந்த அவளும் தேய்க்க மாட்றா.
இப்போ தானியாக்கு முக்கால் நல்லா வளர்ந்துருச்சு, இவளுக்கு கொட்டி போச்சு முடிய. நீ இருக்கியே, என்னமோ போ.
உனக்கு நான் போட்டு விடுவா.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் போட்டுவேன். ராவணே சீதையை தூக்கி பறந்துருவேனம்மா. சர சர
ஆமா, ராவண சீதையை தூக்கிட்டு பறந்துருவான்.
அம்மா, என் கண்ணாடி எங்க?
சர சரன்னு பறக்க வந்து இவன்
தெரியல, டேஷ்போர்டில் தான் இருக்கும்.
நான் பார்த்தேன், இல்ல.
போட்டு வாப்பா.
என்ன செய்வேன்னா, ராமர் தேடி போனால்
நான் தான் தூக்கி வெளியே போட்டேன் கார்ல வரையில.
அப்போ பாதை கிடைக்காது. அந்த இந்த இடத்த உருவாக்குறது எப்படி? சிவன் செய்வாங்க. சிவன் செஞ்சு ராமர் வைப்பேன். அப்போ ஆனால் ஆஞ்சநேயரை சிவன் போய் எடுத்துகிட்டு வான்னு சொன்னோம்னா, ஆஞ்சநேயர் உன்னை கொண்டு வரோம்னா இங்கே சிவன் செஞ்சுருவாங்க.
அம்மாச்சி, அம்மாச்சி, எஸ்கியூஸ் மீ அம்மாச்சி, ஆஞ்சநேயர் தான் சிவனோட அவதாரம்.
அதைத்தான் சொல்கிறேன். என்ன செய்கிறான்னா, சாமியை கும்பிட்றாங்க.
அம்மா எடுமா.
கும்பிட்டு முடிஞ்சால் பாதை கிடையாது அங்கே போக.
அம்மா.
அப்போ பெரிய ஆஞ்சநேயர்கிட்ட சொன்னால் பெரிய பெரிய மலையை தூக்கி வந்து போட்டதே பெரிய அப்படியே ரோடாக போச்சு.
பாலம். ம்.
அது இது வந்து இந்த இந்த சாமிக்கிட்ட இது வச்சுருக்காங்கல்ல.
அம்மாச்சி புராணத்தையே மாத்தி சொல்லுது. நம்ம அம்மாச்சி ஒரு புராணம் எழுதுது.
புராணத்தையே மாத்தி சொல்லுதான்.
என்னது
அம்மாச்சி, ராமர்னு எழுதுன பாதையை தூக்கி கடல்ல போட்டனால அது மிதந்துச்சு.
அது கூட விடு, ஆஞ்சநேயர் ரோடு ஓட்டாராம்.
ஆ, ஏய், பாலத்தை தாண்டி உங்க பெரியம்மா ரோடுன்னு
அம்மா
ஆஞ்சநேயர் வந்து லட்சுமணன்
சொல்லுது.
பாலந்தேன்.
மேல அர்ஜுனன் வில்லு விட்டனால அவன் மயங்கி, அதனால மூலிகை மலையை
பாலத்தை தான் சொல்லுது வாப்பா, தெரியாம. நீங்க புரிஞ்சுக்கோங்க.
அது மலை
தூக்கிட்டு வரான்.
ஆ, அது உங்க பெரியம்மாக்கு தெரிஞ்ச நாலேஜ்ல அது சொல்லுது.
பெரிய இந்த மலை இல்லை, கல் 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 மலை, கல் பெரிய பெரிய மலை கூட தூக்கி போடும். பெரிய பெரிய கல் பூதம் போல ஆஞ்சநேயர் பூரா ஆஞ்சநேயர் சேர்ந்து தெரியுமா தூக்கி போடுதே, அது பாதையாக்குது.
அம்மா சொல்லுக்கு.
தெரியாதுல்ல.
நீ பார்க்கல, நான் இப்போ பார்த்தேன்ல நாடகத்தில்.
ஏத்தா அழகிகளா, கீழே கூந்தல பின்னுங்க. இப்படியே தெரியாம.
ராமாயணமா?
ஆமாம்,
எதை எடுக்கா?
எதுடி? இந்தாடி.
ஏக்கா, எனக்கு அந்த அதை கிளிப் எடுத்தாக்கா.
இங்க பாரு, கீழே பின்னுறது இல்லையாப்பா?
நான் பின்னலாம் மாட்டோம். அது எப்படி பின்னுனா எங்களுக்கு கசகசன்னு இருக்கும்.
இன்னொன்று இருக்கு பாரு. சிவன் இப்போ இங்கே இது வச்சது ராமர். ராமர் வச்ச சீதை பக்கத்தில் இன்னொரு சிவன் வைக்கும் ஆஞ்சநேயர்.
ம்.
ஆஞ்சநேயர் கொண்டு வரணும் போக சொல்லி போக சொல்கிறாங்க பாரு.
ஏன்னா அந்த நாடகம் உங்க அம்மாச்சி பாக்குதா வாப்பா?
ஒரு நிறையா பார்ப்பல்ல, இப்போ 2 3 நாள் தான் பார்க்கல.
ராமாயணம் பாக்குது போல அந்த
கொண்டு
சன் டிவில
கதையை.
போய் இந்த மாதிரி
போடுவாங்களே
ஆமா ஆமா,
எனக்கு இந்த சிவன் அங்கேருந்து எடுத்துகிட்டு வான்னு சொன்னால் எடுத்துகிட்டு வரேன்னா இங்கே ஒரு சிவன் ஆக்கிரும்.
ராமாயணம்.
யாரு? ராமர். அந்த இப்போ இந்த இதில் இந்த சாமி இருக்கிற இடத்துல ராமேஸ்வரத்தில் ஒரு ராம இதை மலை இது கடல் ஓரத்தில் ஆக்குறது வருது ராமர்.
அப்பதான் உட்காந்து பாக்குமா ராமாயணம் அப்படி போடுவாங்க சன் டிவில.
ஓ.
கடல் ஆக்கி அந்த சிவனை வச்சு கும்பிடுவாங்க. இதே பக்கத்தில் அந்த சிவன் இன்னொரு சிவன் இருக்கும், ஆஞ்சநேயர் வச்ச சிவன். ஆனால் அது எங்கன்னே தெரியல.
கேப்போம்.
அந்த சிவனை எந்நேரம் பாக்குறதுன்னு தெரியல.
இந்த இந்த ஏரியாலே அது இருக்குது, பக்கத்தில் தான்மா இருக்குது.
அதானே.
இது பக்கத்தில் அது வச்சு கும்பிடுவாங்கம்மா.
ம்.
இதை கும்பிடுறவங்க அதே போய் கும்பிடுவாங்கம்மா, அதே கும்பிடுவாங்கம்மா.
அப்படியா?
ஆமாம்.
அம்மா, அது என்னது?
வா, உன்னை ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன், நில்லு.
அது என்னது?
ஏதோ க்ரீம் கொண்டு வந்திருக்கா, எடுக்கவா?
இரு வரேன், இரு.
BB cream.
தானியா மாதிரி யாராலையும் போட்டாக்கு போஸ் கொடுக்க முடியாது.
போட்டு கொடுக்க முடியாது. ஆமா.
பயங்கரமாக இருக்கும். இருக்கிறத வச்சு.
பொட்டு வச்சா போதும், மஞ்சள் பூசி மூஞ்சி அழகாக இருக்கும்.
ஒரு நிமிஷம் தள்ளுமா. எனக்கு நல்லாவே கண்ணு தெரிய மாட்டேங்குது.
இருக்க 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 எப்பயும் ஒன்று போல் இருக்கும். இல்லைன்னா இப்போ இந்த காலத்தை தடவுனீங்கன்னா கொஞ்சம் வயசாக ஆக கிளவியாக தொங்கி போயிடும். கிளவியாக மூஞ்சி பூரா.
நான் எதுவும் போட மாட்டேன்ப்பா.
தள்ளடி லைனர் போட்டுருவோம்.
ஒரு மிளகு பல்லுக்குள்ளே போயிடுச்சுமா,
ஒரு
தள்ளடி லைனர் போட்டுக்கிறேன்.
ஒரு மிளகு பல்லுக்குள்ளே போயிடுச்சு.
மிளகா
எம்மாடி எடுக்கும் காஞ்சி. வா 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 வா.
அம்மா புல்லு.
அடி போட்டா
அண்ணார் அண்ணார்.
1 2 3 4 என்ன நடக்குது இங்கே?
5.
ஐப்ரோ போடுறியா?
ம். நீ த்ரெட்டிங் ட்ரை பண்ணுக்கா. ம்.
வலிக்குமாமே?
ஆமாம், வலிக்கும்.
அப்போ வலிக்காம இனிக்க வச்சையும்.
அழுகையா வரும்.
அப்ப நான் வேணாம்.
பிள்ளை பெத்த ரெண்டு பிள்ளை.
அவன் மூஞ்சியை காட்டுமா?
இங்க பாரு ஏன் மூஞ்சிய அது போடவும்.
ம்.
நம்ம போடக்கூடாதுப்பா, நல்லா இருக்காது. வெயிலில் வேலை ஆக்குறவங்களுக்கு அசிங்கமாயிரும் மூஞ்சி.
அதான்.
வீட்டில் இருக்கிறவங்களுக்கே அது லாய்க்கு.
அம்மாச்சி உன்னை கேவலப்படுத்துது.
சரி, நான் எதுவும் போட மாட்டேன். போ, நீ போய் அப்ளை.
நீ அட்லீஸ்ட் என் கலருக்கு இருந்தாலும் அது உனக்கு செட் ஆகும்.
இதுதானே.
கரு கருன்னு இருந்துக்கிட்டு போட்டேன்னா ரொம்ப தீட்டின மாதிரி தெரியுது.
அழிச்சிட்டேன் அழிச்சிட்டேன். அழிச்சிட்டேனா?
உங்கள் கலருக்கெல்லாம் மேலே இருக்கும்.
ரொம்பலாம் தீட்டல.
இருக்கா?
அதை அழிக்க முடியாது.
அழிக்க முடியாதா?
மா, காம்பேக்ட் போட்டுருவோம் விடு, காயட்டும் விடு, அப்படியே இருக்கும்.
ரோஸ் வாட்டர் போடுங்க. ரோஸ் வாட்டர் போடுங்க.
இப்படி தட்டு மூஞ்சில தட்டு, நல்லா தட்டு.
அட பாவிகளா, இத்தனை செய்யணுமா?
ரோஸ் வாட்டர் போடுங்க.
வீடியோ ஆன் பண்ணிருக்கியாடி?
ரோஸ் வாட்டர் போட்டு நல்லா. ஆ, ஆன்ல தான் இருக்கு.
ரோஸ் வாட்டரு எங்க இருக்கு?
ரோஸ் வாட்டர் எங்க இருக்கு?
இந்த
வச்சிருக்கா தானியா?
எடிய வீடியோ எடுங்கடி.
இதா இருக்கு. ஆ ஆ.
போட்டு மசாஜ் பண்ணவா?
இதான் எங்க அம்மா.
படுக்க போட்டு பசார் பண்ணி என்ன கொடுமை பண்ணுறீங்க
ம்.
அதை எடு.
ஒருத்தையும்?
ம்.
என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு கிடக்கீங்க. அம்மா,
ஏ பாப்பா, என்ன எடுக்காத பாப்பா, நான்
போதும் போதும்.
எங்கள் காலத்தில் கரம்பையை போட்டு தேய்ச்சி பற பறன்னு இழுத்தோம்
கருவாதான் இருக்கேன்.
வை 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 நல்லா
தலையில். மூஞ்சிலையும் கரம்பை சோப்பை போடு, அதுக்கப்புறம் உப்பு சோப்பு.
தேய்ச்சி
இப்போ என்னடா என்னத்த கலரை குழுவையெல்லாம் போட்டு தர்றீங்க.
அம்மாச்சி சொல்றத எடு.
ம்.
ஆமாம்,
ஆ.
நல்லா இருக்காமா அக்காக்கு?
எங்கள் காலத்தில் கரம்பையை போட்டு தேய்ச்சோம்,
சூப்பரா இருக்கு.
எக்ஸ்கியூஸ் மீ,
முடி நல்லா வளரும்,
சூப்பரா இருக்கு பாப்பா. உங்க அம்மா நேத்து
இப்படி வச்சுக்கோ.
லைனர் போட்டு
அங்க
இருடி இருடி, ஆமா போட்டு விடு எல்லாமே.
விடவா?
முடி மயிர் மாதிரி இருக்கும்.
இருமா இருமா. ஏமா, ஏ வைமா.
அப்படி.
ஆமா, கொஞ்சம் வைமா.
ஆ சரிம்மா போதும்.
முடி முடி அழகாக ரொம்ப நிறையா இருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இங்கிட்டு நான் எடுத்துறேன்.
இதுலயே எடு போட்டோ.
இங்கிட்டு திரும்புக்கா.
ரொம்ப சிரிக்காத.
இந்த தானியா ஐடியா தானியம்மா.
சரி, எந்நேரம் தான் கிளம்புவீங்க கோயிலுக்கு?
தானியா.
எனக்கு வேணாம்.
இந்தா மம்மி, நீ எடு மம்மி.
எனக்கு என்ன எடுக்க தெரியும்?
காசு
மூஞ்சி ஒழுங்கா வை.
இந்தாடி புடுறி.
கொஞ்ச நேரம் இரு. எனக்கு ஒரு சூச்சி வருது. வீடியோ எடு, வீடியோ எடு. எல்லாரும்
ஒரு நேரமா
ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது.
இது யார்
திடீர்னு எங்க அம்மா மேக்கப் போடுறதுனால அம்மாச்சிக்கு டென்ஷன் ஆயிடுச்சு.
பேசுறாளா?
அம்மா அம்மா நீ போல.
ஊக்கு கொடுப்பே.
இந்தாடி பூரா அதுதான் கிடக்கு.
கேருக்கு அந்த இருக்கு.
ஊக்கு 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 ஒன்று கொடு.
பேக்கில் தான் கிடக்கு.
குடு.
ரொம்ப ஒருத்தி.
நானே ஒத்த ஊக்கானே அதான் கேட்குற அவர்.
பூக்கு இருக்கு, நிறைய இருக்கு.
கண்ணாடி
இந்தா
இந்த இருக்குல்ல.
எடுத்துக்க கொண்டு எல்லாரும்.
என்னல பண்ற? பூக்கு வச்சு குத்திக்கிட்டு இருக்க. அம்மா அப்படியே குத்தலாம். ஆ, பசிக்குதா?
இப்படி பாப்பா இங்கிட்டு ஒரு காய் இது வச்சு காய் வச்சு அப்படி
எல்லாரையும் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். தள்ளிடுங்க.
பிடிச்சு தச்சிருவேன்.
அம்மாச்சி போஸ் கொடு.
போதும் எங்கிட்டு கொடுப்ப தூக்கம் தான் வருது போதும் கொடுப்ப.
மூணு பொழந்துக்கிட்டு தூங்குது. மாமாலாம் காது ரெண்டு இப்ப தலாணி வச்சு மூடிட்டு தூங்குது.
தானே வச்சு மூடி கிடைக்க அப்புறம் எட்டி பார்க்குறாங்க.
ஏய் தானியா, இங்க பாரு.